ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நந்தன் படம் பார்த்தேன். ஏதோ ஒரு ஜாதிய படம் தான். This is also a movie about under privileged people. ரொம்ப ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. டைரக்டர் வந்து இரா சரவணன் அப்படியே இப்போ உள்ள அரசியலை ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. சொல்லப்போனால் வாழை படத்தை விட ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய படம் வந்து, கொண்டாடப்படப்பட்டிருக்க வேண்டிய படம் வந்து நந்தன் தான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு படம். அத்தனை வசனமும் இப்போ உள்ள அரசியலில் என்னெல்லாம் நடக்குது, எப்படியெல்லாம் ஆதிக்க ஜாதியால் தலித் மக்கள் கஷ்டப்படுத்தப்படுறாங்க, அமுக்கப்படுறாங்கங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க படத்தில். அது வந்து மிகை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அதை பார்க்குறப்ப நமக்கே பதறுது, ஐயோ இப்படியெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறது. எப்போவோ நடந்து நம்ம நினச்சிட்டு இருக்கிற விஷயம் இப்போ நடக்குது. அதோட கிளைமேக்ஸ் ரொம்ப டாப் நாச். அது ஏன் கொண்டாடப்படலைங்கிறது அந்த படத்துலேயே தான் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதோட டாப் நாச் அந்த கிளைமேக்ஸ். அந்த ஏன் கொண்டாடப்படலைங்கிறது ரீசன் கிளைமேக்ஸ்க்கு அப்புறம் தான் தெரியும். கிளைமேக்ஸ்க்கு அப்புறம் அந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், இப்போ அந்த ரிசர்வ் தொகுதியில் தலித் மக்களாக இருக்கிறவங்க, ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கிறவங்க பேசியிருக்காங்க. அதில் அவங்க எப்படி ஆதிக்க ஜாதியால் ஒடுக்கப்படுறாங்க, ஒரு ஈவன் ஒரு நம்ம சுதந்திர தின கொடியை ஏற்றுனா கூட அவங்க எப்படி தடுக்கப்படுறாங்க, அவங்க அலோவ் பண்ணப்படுறது இல்லைங்கிறத அழகாக அவங்க உண்மையாகவே சொல்ல வச்சுருக்காங்க. உண்மையை பேசினா தான் நம்ம நாட்டுக்கு பிடிக்காது, நம்ம அரசியலுக்கும் பிடிக்காது, நமக்கும் ஒத்தே வராத ஒரு விஷயமாச்சே. அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இது ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய படம் தான். உண்மையை பேசினா பிடிக்காதனால யாரும் கொண்டாடலை இந்த படத்தை. பட்டு அப்போது எனக்கு அதில் ஒரு டயலாக் கூட வரும், சமத்துவமாவது சமூக நீதியாவது ஜாதி தான்டா இங்கே அப்படின்னு ஒரு டயலாக் வச்சுருப்பான். அது ஒருத்தன் பேசுகிற மாதிரி இருக்கும். நிஜமாவே அதுதான் அப்படிங்கிறத வந்து காமிச்சிட்டாங்க, அந்த ஜாதி தாங்கிறத காமிச்சிட்டாங்க. அப்புறம் பெரியார் வந்தார், சமத்துவம் பேசினார், சமூக நீதி பேசினார், திராவிடம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறது அர்த்தமே இல்லையே. அடுத்த ஸ்டேட்டில் நடக்கிறது தான் இங்கேயும் நடக்குதுன்னா பெரியார் என்னத்தை செஞ்சாருன்னே தெரியலையே சமூக நீதியை பற்றி பேசி. இந்த படம் பார்க்குறப்ப அதுதான் தெரியுது. அப்போ எங்கடா போச்சு சமூக நீதி, எங்கடா போச்சு சமத்துவம் அப்படின்னு. அப்போ திராவிடம்ங்கிற பேரை வச்சு நீங்கள் அரசியல் நடத்துகிறப்ப இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இவ்வளோ சர்வைவலே அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குதே. அவங்களோட மரியாதைக்கு, சுயமரியாதைக்கு போராட வேண்டியது இருக்குது. அப்போது சமத்துவம் சமூக நீதி பேச்சோடு தான். பெரியாரை ஏன் கொண்டாடுறாங்கன்னு இன்னும் தெரியலை.